Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி ஒரு மட்டன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மட்டன் வெள்ளை குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெள்ளை குருமா பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வேரியேஷனோட ஒவ்வொரு ஊர்லேயும் செய்வாங்க, ஒவ்வொரு இடத்துலையும் செய்வாங்க. இன்றைக்கி நம்ம வந்து நல்ல ஒரு ஃபங்க்ஷனில் வந்து பரிமாறுற மாதிரி மட்டன் வெள்ளை குருமா செய்ய போகிறோம். இந்த மட்டன் வெள்ளை குருமாவை ஆல் இன் ஆல் குருமான்னு கூட சொல்லலாங்க. இடியாப்பம், ஆப்பம், ரைஸு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவு மட்டன் வச்சு செய்ய போகிறேன். முதல்ல ஒரு ப்ரெஷர் பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். நெய் தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யலை வாசம் சூப்பராக இருக்குங்க. ஒரு மூணு துண்டு பட்டை, ஒரு நாலு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு சேர்த்துக்கிறேன். இது பொரிஞ்சாக்கில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கணும். நான் மீடியம் சைஸ் வெங்காயம் மூணு கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெள்ளை குருமாக்கு பார்த்திங்கன்னா காரம் வந்து பச்சை மிளகாய் காரம் தான், மிளகாய்த்தூள் சேர்க்கறதில்ல. சில இடங்களில் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்ப்பாங்க, நான் சேர்க்க போகிறதில்ல. ஏழு பச்சை மிளகா கீரி சேர்த்துருக்கேன். கீரி ரெண்டாக கட் பண்ணி சேர்த்து விட்டுருக்கேன். வெங்காயம் பொன்முருவலெல்லாம் வதங்கக்கூடாது. அந்த பச்சை வாடை போய் ஒரு இளம் ரோஸ் கலரில் வரும் பாருங்கள், அந்தளவுக்கு வதக்கி விட்டால் போதும். இப்போ ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். வெள்ளை குருமால எப்போதுமே மசாலா இதெல்லாம் வந்து ரொம்ப டாமினேட்டிங்காக சேர்க்கக்கூடாது, அது வந்து ஏற்காது. அதனால் ரெண்டு டீஸ்பூன்லேருந்து ரெண்டரை டீஸ்பூன் இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தா போதும். இதுவும் அந்த எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டன் பீசஸை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் பீஸாக எடுத்துக்கோங்க. நல்லா கொழுப்பு எலும்பு எல்லாம் சேர்ந்த கறியாக எடுத்துக்கலாம். தனி வந்து போன்லெஸ் பீஸாக தான் சேர்க்கணும்னு இல்லை. எப்போதுமே வந்து சால்னா குருமாக்கெலாம் வந்து கொழுப்புள்ள கறியாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் நெய் தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, அதுலேயே நல்லா பெரட்டி விட்டுறணும். ஒரு ஒரு நிமிஷம் போல் அதுலேயே அது வந்து வதங்கட்டும். இப்படிலாம் பண்ணையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மட்டன் நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், சாஃப்டாகவும் கிடைக்கும். அதனால் முதல்ல வதக்கிட்டு தான் நம்ம மசாலா சேர்த்துக்க போகிறோம். மசாலா பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணு சேர்த்து திரித்து வச்சுருக்க தூள் தான். அதில் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிரைண்ட் பண்ண மல்லித்தூளாக இருந்தால் ரொம்ப வாசமாக இருக்கும். அதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இதுக்கு மிளகாய்த்தூள் எதுவுமே நான் சேர்க்கலை. சில இடங்களில் ஒரு ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்ப்பாங்க. லைட்டான ஒரு சிகப்பு கலர் வந்து அந்த எண்ணெய் மிதக்கிற மாதிரி தெரியும், அதுக்காக சேர்ப்பாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மிளகாய்த்தூள் சேர்க்கலை. பொதுவாக அந்த ஃபங்க்ஷனில் வைக்கிற வெள்ளை குருமாவில் மிளகாய்த்தூள் சேர்க்கறதில்ல. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
இதுக்கு புளிப்புக்கு பார்த்திங்கன்னா தயிர் தான் சேர்த்துப்போம். நூற்றம்பது எம்எல் தயிர், கட்டியான தயிர், அதிக புளிப்பு இல்லாது, அதனால நூற்றம்பது எம்எல் எடுத்திருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பீட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம கட்டி தயிர் அப்படியே போட்டால் அது அங்கங்கே நிற்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்க்கலாம். கொஞ்சம் புளிப்பான தயிராக இருந்தால் நூறு எம்எல்ஏ போதும், அதுக்கு மேலே சேர்க்காதீங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாம் மிக்ஸ் ஆன பிறகு தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். இதில் ஒரு அரை தக்காளி மட்டும் எடுத்து அதை ரெண்டு துண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கிலோ ம மட்டனுக்கே ஒரு தக்காளி போதும். இது ஒரு ஜஸ்ட் ஒரு டேஸ்ட்டுக்காக தான் சேர்க்க போகிறோம். தண்ணி தாராளமாக சேர்த்துக்கலாம். ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் நம்ம அரைச்சி விடுற மசாலா வந்து குழம்பு நல்லா கொழு கொழுப்பாக ஆக்கிடும். அதனால் தண்ணி தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரம் உடனே தெரியாது. ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் தானே போட்டிருக்கோம். அது நல்லா வெந்து மசிஞ்சு வந்தால் தான் காரம் தெரியும். உப்பு மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு லோ டு மீடியம் ஃப்ளேமில் ப்ரெஷர் குக் பண்ணிடலாம். பதினஞ்சு நிமிஷம் நம்ம வேக வச்சுக்க போகிறோம். ஒரு அரைக்கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் கசகசா, ஒரு பதினஞ்சு போல் முந்திரி பருப்பு. இந்த சால்னாக்கு இந்த குருமாக்கு வந்து முந்திரி பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கணும். இந்தளவு சேர்த்துட்டு தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மீடியம் ஃப்ளேமில் பதினஞ்சு நிமிஷம் மட்டனை வேக வச்சுருக்கேன். நீங்கள் வந்து விசில் வைப்பீங்க அப்படின்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில், வழக்கமாக எத்தனை விசில் வேக வைப்பீங்களோ அத்தனை விசில் வச்சுக்கோங்க. மட்டன்லாம் நல்லா பதமாக குக் ஆகிட்டு, பொதுவாக இந்த வெள்ளை குருமாக்கு ரொம்ப பெரிய பெரிய பீஸாக போடாமல் மீடியமாக போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு காரம் கொஞ்சம் பிடிக்கும். திருப்ப அடுப்பை ஆன் பண்ணி கொதி வரட்டும். நம்ம குக்கரை அணைச்சி வச்சுருப்போம் இல்லையா, இப்போ அடுப்பை ஆன் பண்ணி கொதி வர விட்டுருங்க. இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்தாக்கில் தீயை குறைச்சி வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட்டு, தேங்காய் முந்திரி கசகசா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கணும். அந்த பேஸ்ட்டு சேர்க்கையில் எப்போதுமே நல்லா கொஞ்சம் தண்ணி சேர்த்து க மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப கட்டியாக போடாதீங்க. இந்த மாதிரி பதத்தில் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சால்னா ஒன்று போல் எண்ணெய் பிரிஞ்சு வரும் ஒரு உங்களுக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு காரம் ஏதாவது பத்தலை அப்படின்னா காரத்துக்கு பச்சை மிளகாய் கீரி இல்லது தட்டி போட்டுக்கலாம். நான் எப்போதுமே வந்து கொதிக்கையில் ஒரு நாலு ப ரெண்டு அல்லது நாலு பச்சை மிளகாய் வந்து எக்ஸ்ட்ரா கீரி போட்டுக்குவேன். இல்லை உங்களுக்கு நல்ல சுளீர்னு காரம் வேணும்னா தட்டி கூட போட்டுக்கலாம். ஆனால் மிளகாய்த்தூள் சேர்க்கக்கூடாது. இதை அப்படியே ஒரு குறைஞ்ச தீயில ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். தேங்காய்லாம் நல்லா வந்து கொதிக்கிட்டோம். அந்த பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா செட் ஆகி வந்துடும்.
நல்லா செட் ஆகிட்டு குழம்பு முதல்ல பாக்கையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த பதம் தான் கரெக்டான பதம். ஏன்னா நம்ம அரை சேர்த்துருக்கோம் பாருங்கள் அந்த பேஸ்ட்டு ஆற ஆக ஆற இந்த குழம்பு வந்து கொஞ்சம் கட்டியாக்கிடும். அதனால் இந்த பதத்திலேயே அணைச்சிடுங்க. கொஞ்சமாக மல்லியில தூவிட்டு அடுப்பு அணைச்சிடலாம். நான் சொன்ன மாதிரி இது ஒரு ஆளினால் குருமா தாங்க. இந்த மட்டன் வெள்ளை குருமா இடியாப்பம், ஆப்பம், ரைஸ் எல்லாத்துக்குமே ஒரு அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipes சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல்லை நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.